முதலில் எது வென்றது என்ற தலைப்பில் kannadasan அவர்கள் எழுதிய கதை. பல போர்களில் வென்றவன் பராசரன் என்ற மன்னன். அவன் தொட்டதெல்லாம் பொன்னாயிற்று, தொட்டதெல்லாம் பலன் கொடுத்தது. அவன் வெற்றி பெறாத துறை இல்லை, அவனை வணங்காத தலை இல்லை. ஆனால் அவன் மனது பலமுறை சஞ்சலத்துக்கு ஆட்பட்டது. எனக்கும் மனக்குறை இருக்கிறதே என்று நொந்து கொண்டான். அமைதி இல்லாமல் அங்கும் இங்கும் அலைந்தான். ஊரை வென்றான், உலகை வென்றான், மன்னர் பலரை அடிபணியச் செய்தான், நினைத்ததையெல்லாம் நடக்க வைத்தான். இனந்தெரியாத கவலை அவனை ஆட்கொண்டு விட்டதே, ஏன் ஏன் என்று கதறினான். தூரத்தே இருந்து ஒரு குரல் கேட்டது. எல்லாவற்றையும் நீ வென்றாய், ஆனால் முதலில் வெல்ல வேண்டிய ஒன்றை நீ வெல்லவில்லை என்று. நானா? நான் வெல்லவில்லையா? என்னால் வெற்றி கொள்ளப்படாதது என்ன இருக்கிறது என்றான். அந்த குரல் அமைதியாக பதிலளித்தது. நீ உன்னை வெல்லவில்லை. தன்னை வெல்லாதவன் உலகை வென்றாலும் அமைதி கிடைப்பதில்லை. என்னை வெல்வது எப்படி? சபாஷ், உலகை வெல்ல உனக்கு புத்தி இருந்தது, உன்னையே வெல்ல உனக்கு பிறர் புத்தி தேவைப்படுகிறதா என்றது குரல். கேள், வெற்றியால் பெற்ற அகங்காரங்களை களைத்துவிட்டு நீ நீயாக மாறிவிடு. அப்படி மாறிவிட்டாயானால் நீ உன்னை வென்று விட்டதாக பொருள் என்றது அந்த குரல். பராசுரன் வெகுவாக முயன்று பார்த்தான். அகங்காரங்களை துறந்துவிட்டு தன்னை வெல்வதற்கு அவன் பெருமுயற்சி எடுத்துக்கொண்டான். ஆனாலும் அந்த முயற்சியில் அவன் வெல்லவில்லை. அவனை அவன் சாவு வென்றுவிட்டது.